அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லெஃப்ட் பாண்டி, தமிழக வெற்றி கழகத்தின் மா தேனி மாவட்ட தெற்கு மாவட்ட செயலாளர். இப்போ தளபதியை பற்றி தொடர்ந்து வந்து இந்த சமூக வலைதளங்களில் விமர்சனம் பண்ணலாம், அது தப்பு கிடையாது. விமர்சனம் செரிச்சா மட்டும்தான் ஒரு அரசியல்வாதி ஆக முடியும், அது உண்மை. அது அந்த விமர்சனம் பேரில் ஒரு தனிப்பட்ட தாக்கல் தாக்குறது, ஒரு மனுஷனை வந்து உருவக்கெளி பண்ணுறதுல வந்து இப்போ மூத்த பத்திரிகையாளர் சொல்லி சில பேர் வராங்க. ஏன்னா அவன் ஏன் வாராங்க போகிறாங்கன்றதுக்கு காரணத்தை நான் சொல்கிறேன். என்ன காரணம்னா, வயசுக்கு மீறிய வார்த்தைகள், வயசுக்கு மீறிய சொற்களை பயன்படுத்துகிறாங்க. இந்த பாண்டியன் சொல்லி ஒரு ஒரு பத்திரிகையாளர், அந்த பேரில் பத்திரிகை தொழில் பண்ணாமல் தெரு தெருவா வீதி வீதியாக சந்து சந்தா உட்காந்து ரோட்டில் பிச்சை உட்காந்து பேசிட்டு இருக்கேன். ஒரு விஷயத்தை கேளுங்க, அந்த ஆள் பேசுகிற விஷயத்தை கேளுங்க.
டோப்பா தலையன் விஜய் பிஜேபியோட சேர்ந்தே ஆகணும். இல்ல விஜய்னு ஒரு ஆள் எங்க இருப்பாரு? பீகார்ல களி தின்னுட்டு இருப்பாரு.
ஏன் களி திங்கணும் அவரு?
ஏன் களி திங்கணும்னா அவ்வளவு கோடியை ஊழல் பண்ணி வச்சிருக்காரு. இந்த இதுக்கு இன்கம் டேக்ஸே கிடையாது. நெய்வேலியில ஷூட்டிங் இருக்கும்போது ஒரு கார்ல கொண்டு வந்தாங்களா, நடுவில் உட்கார வச்சுட்டாங்க. அந்த பக்கம் ஒரு வருமான வரித்துறை அதிகாரி, இந்த பக்கம் ஒரு வருமான வரித்துறை அதிகாரி. டோப்பாவை கழட்டிட்டாங்க. டோப்பாக்குள்ள ஏதாவது டாக்குமெண்ட் இருக்கான்னு. இல்லைங்க டோப்பா கொடுங்க, டோப்பா கொடுங்க. டோப்பா தலையன் விஜய் டோப்பாவை அந்த வருமான வரித்துறை அதிகாரியிடம் டோப்பாவை வாங்கி மாட்டி கொண்ட பிறகுதான் சென்னைக்கு உட்கார உட்கார வைத்து அழைத்து கொண்டு வந்தார்கள்.
இவன் ஒரு பெரிய மனுஷன், இவன் ஒரு பத்திரிகையாளன். என்ன என்ன காரணம் சொல்றேன், டோப்பா தலையன்றியான். டோப்பா தலையன்டா யாரு? இந்தியாவில் ஒரு டோப்பா வச்சு செஞ்சு பண்றாங்க செய்யறாண்டா யாருண்டா? இன்னைக்கு அரசியல் உச்சமான நடிகர் ஒருத்தர் டோப்பாவோட நடிக்கிறாரு. வயசு எழுபத்தஞ்சு வயசு ஆச்சு. ஏன்னா இன்னும் இன்னைக்கு ஆளும் முதலமைச்சர் அவர் அவருமே டோப்பாத்தை யூஸ் பண்றாங்க. இவர் யாரை குறி வச்சு பேசுறாருன்னு தெரியல. எங்க தளபதியே சொன்னாங்க. என்ன என்ன சொன்னாங்கண்டா, நெய்வேலியில் வந்து ஷூட்டிங் போகும்போது மத்திய அரசு வந்து ரைடு பண்ணி அவரை வந்து வண்டியில் ஏற்றி வந்தால் செஞ்சாங்கன்னு சொன்னாங்க. சரி, அது நடந்தது ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரெண்டா ரெண்டாயிரத்தில் நெய்வேலியில் மாஸ்டர் ஷூட்டிங் எப்போ பண்ணுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாங்கள் போய் பிஜேபி சப்போர்ட் பண்ணுறது இருந்தால் இந்த காவி பெயிண்ட் அடித்து இந்த பிஜேபியை வந்து நாங்கள் எங்கள் கொள்கை கொள்கையிலே வச்சுருக்கோம் நாங்கள். ஏன்னா திமுகவுக்கும் பிஜேபியும் எங்கள் கொள்கையை வச்சு தான் நாங்கள் விஷயம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா கட்சி ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு, பிஜேபி பத்து வருஷம் ஆட்சியில் உட்காந்துட்டாங்க. சரிங்களா? அவங்க சட்டப்படி என்ன வேலையோ அந்த வேலையை செஞ்சுருக்காங்க. ஏன்னா கோடி கோடியே வரி ஏய்ப்பு பயன் பண்ணான்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்த வருஷத்தில் மொத்தம் இருபது பேர் வந்து அளவு அதிகமான டாக்ஸ் கட்டினவங்க. அதில் ஷாருக்கான் நம்பர் ஒன்னு இருக்காரு, அவர் எண்பத்தஞ்சு கோடியோ தொண்ணூறு கோடியோ கட்டிருக்காரு. தளபதியார் எங்க தளபதியார் வந்து எண்பது கோடி கட்டிருக்காரு. எப்படி வரி கட்டினது எண்பது கோடி கட்டிருக்காங்க. எண்பது கோடி கட்டி இரண்டாம் இடத்துல இருக்காரு. சரிங்களா? வரி ஏய்ப்பு பண்ணியிருந்தா, வரிக்கு சட்டத்துக்கு புறமா நடந்திருந்தா எங்க தளபதி வந்து கட்சி ஆரம்பிச்சுக்க மாட்டாங்க. கட்சி ஆரம்பிக்காம அவர் வந்து இந்த சட்டப்படி சில பிரச்சனை சந்திச்சு உட்காந்துப்பாரு. அன்னைக்கு ரைடு பண்ணி கூட்டுக்கு வந்தாங்க. அவர் இமேஜ் உடைக்க கூட்டுக்கு வந்தாங்க. தவிர்த்து வந்து எங்க எங்க தளபதியை வந்து அவமானப்படுத்துறதே கொண்டு வந்து கூட்டு கூட்டு நிற்பாங்க. தவிர்த்து வந்து அதை வந்து நிரூபிக்க எந்த இடத்துல நிரூபிக்க கிடையாது. வண்டியில் ஏற்றி வந்தாங்கல்ல, வீட்டை வந்து ரைடு அடிச்சாங்கல்ல, டாக்குமெண்ட் எடுத்தாங்கல்ல, இன்ன வரைக்கும் எங்கள் தளபதியார் வந்து வரி ஏய்ப்பு செஞ்சாங்கன்னு சொல்லி மத்திய அரசோ மாநில அரசோ ஏதாச்சும் இடத்துல அந்த டாக்குமெண்ட் காமிச்சுக்காங்களா? இல்லை. மறுநாள் காலையில் எங்கள் அண்ணன் என்ன செஞ்சா தெரியுமா? இதே நெய்வேலியில ஒரு ரைடு வராங்க, பத்து பிஜேபி நின்று ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. பண்ணிட்டு எங்க தளபதி வந்து கூட்டு போறாங்க. கூட்டு போயிட்டு மறுநாள் காலையில மறுநாள் சாயந்தரம் ஷூட்டிங் முடிஞ்சு லட்சக்கணக்கான பேர் கூடினான். சரிங்களா? அதே மாதிரி கூட்டம் எத்தனையோ வீட்டு ரைடு அடிச்சுக்காங்க பூராங்க. இன்னொன்று தெரியுமா, என் தளபதி வந்து ஒரு அமை முதலமைச்சராக இல்லை, ஒரு அமைச்சராக கிடையாது, ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது, ஏன் ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது. எப்படி கோடி கோடி வரி ஏய்ப்பு பண்ண முடியும்? வரி சம்பளம் தரது வந்து ப்ரொடியூசர், சரிங்களா? அது முறைப்படி தான் சம்பளம் வந்து சேர்றதை தவிர்த்து வந்து முறையற்ற முறையில் அங்கே வர கிடையாது. ஆனால் இந்த மாதிரி இந்த பத்திரிகையாளர் போர்ல கொல்ல பேர் சுத்திட்டு இருக்கியான், பூரா வயசாகி போச்சு. அந்த பேசுறேன் பார்த்தீங்கன்னா அந்த பாண்டியன் ஒரு மனுஷன் இந்த மாதிரி கேமரா பார்த்தீங்கன்னா பேசுவாங்க, கண்ணை அப்படி தொங்க விட்டுருப்பாப்புல. உனக்கே ஆயிரம் பால்ட்டில் உட்காந்து பேசிட்டு இருக்க, ஒரு மீடியாவுக்கு நீ பேச போறியா? உன் சம்பளம் முப்பதாயிரம் ரூபா. ஒரு யூடியூப் சேனல் உட்காந்து பேசுறியா? உன் சம்பளம் முப்பதாயிரம் ரூபா. வருமானத்தையே வக்கலாம தானே உன் பத்திரிகை தொழில் நலிவடை போய் தானே போய் தெரு தெருவாக ஊடகத்தில் உட்காந்து பேசி உட்காந்துட்டு பிச்சை எடுத்து போய்க்கிறது தங்கப்பாண்டி. நீ எல்லாம் என் தலைமை பேசுற அவசியம் கிடையாது. டோப்பா டோப்பா என்ன மண்டை முடி மசுறு வச்சாக்கும் டோப்பா வைக்க போறேன். எந்த இடத்துல எங்க அண்ணன் டோப்பா நீ பார்த்த வந்து சொல்லுவோம். ஐயா ஐயா பாண்டியன் பாண்டியா, உன் நீ ஏன் பேருக்கு இருந்தேன் ஏன்னா உன உன் வயசுக்கோ உனக்கு நான் மரியாதை அவசியமே கிடையாது. ஏன் தெரியுமா? ஒரு ஒரு சினிமா டைரக்டர் ஒரு நேரு இல்லை, உன் என்ன என்னென்ன பேச்சு பேசினேன், வாடா போடா போடா மயிரே பின்னியா, நீ அந்த அளவுக்கு கெண்டக்கால் ரோமத்தை பிடிங்கிட்ட. ஒரு சினிமா டைரக்டரே பேசும்போது எதிர்ப்பு நாங்கள் எங்க என் தலைவனை பேசும்போது எதிர்ப்பு நாங்கள் காட்டாட்டி பட்சத்துக்கு நாங்கள் அரசியல்வாதி கிடையாது, அடிப்படை தொண்டைங்க, அடிப்படை ரசிகைங்க நாங்கள். ஏன்னா ஓ வயசுக்கு நீ சூதானமா பேசிக்க, இல்லைன்னு வச்சுக்க உன்னை கிழிச்சு தொங்கு தாறுதல் அத்து விட்டு பிரிமிச்சுக்க. நீ ஒரு பெரிய மனுஷன், நீ ஒரு பத்திரிகையாளன், உங்களுக்கு நான் பதில் சொல்லி உட்காந்துக்கணும். எங்க அண்ணன் பதிலாம் பேச மாட்டாரு. எங்க அண்ணன் மேல நீ ஆயிரம் விஷயத்த இருக்கு பதில் பேச மாட்டாரு, ஆயிரத்தை எடுத்து இப்ப பதில் பேச மாட்டாரு. ஏன் தெரியுமா? அந்த மனுஷன் குணம் அப்படி. வரி ஏய்ப்பு வரி ஏய்ப்புன்னு சொல்லி சொல்லி வராங்க சில பேர். அந்த வரி ஏய்ப்பு என்னன்னா, அரசு வந்து ஒரு வண்டி வாகனம் வாங்கணுமா, அந்த வண்டி வாகனம் வாங்கும்போது அரசு சில வரி விலக்கு பண்ணி கொடுக்கும். அந்த வரி விலக்கு முறைப்படி சட்டப்படி எப்படி அப்படித்தான் கேட்டாங்க. தவிர்த்து வந்து வரியை பண்ண கிடையாது. வரியை பண்ணது எத்தனை முதலமைச்சர் தெரியுமா? ஸோ வேணாம், அவங்கள இறந்துட்டாங்க, அவங்க பேச நல்லா இருக்காது. அதில் வந்து தமிழ்நாட்டில் இருக்க ஒரு மூணு சிஎம் வந்து டாப் டென் குள்ள இருக்காங்க. எப்படி தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்கள் நான் யாரும் இறந்து போனவங்களை குறிப்பிட்டு பேசுற அவசியம் எனக்கு கிடையாது, அது தேவையும் கிடையாது. ஏன்னா வந்தார்கள், ஆட்சி ஆண்டார்கள், நல்லது பண்ணாங்க. நல்லது பண்ணியிருந்தா தொடர்ந்து ஆட்சி இருந்துப்பாங்க, கெட்டது பண்ணியிருந்தா ஆட்சி மாற்றமா இருக்கு. அன்னைக்கு இரண்டு கட்சியை தவிர எந்த கட்சியும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு மிகச்சிறந்த வெற்றி இருக்கு. உச்சமான ஒரு ஒரு நடிகர், உச்சமான வளர்ச்சி, உச்சம் மிகச்சிறந்த ஒரு தமிழன். எல்லாம் சொல்லுவாங்க, நான் வந்து இலங்கை மக்களுக்கு போறோன்னே, இலங்கை பிரச்சனை நான் தூக்கி வச்சு அப்படி மண்டையில வச்சு ஆடிட்டேன், அண்ணன் பிரபாகரனோட வந்து நான் களத்தில் நின்று போறான்னே அப்படி சொல்லியிருக்காங்க. அது சொன்ன பூரா உங்களை பத்தி விளை வைக்க இன்னைக்கு சில பேர் பேசிட்டு இருக்கேன், இலங்கை தமிழ் கல்யாணம் முடிக்க முடியாது. எங்க அண்ணன் வந்து கல்யாணம் முடிச்ச எங்க அண்ணி பேரு சங்கீதா. அவங்க சொந்த ஊர் எந்த ஊர் தெரியுமா? இலங்கை. ஏன்னா எதையுமே வாயில சொல்ல செயல் சொல்ல மாட்டாரு, செயலில் காட்டினாரு. ரெண்டாயிரத்தி எட்டுல தலைவர் பிரபாகரன் இறக்கும் போது சரிங்களா, அவர் ஷூட்டிங் போயிட்டாங்க. ஷூட்டிங் போன பிறகு அன்னைக்கு காலையில் செய்தித்தாளில் செய்தி ஆகுது. அந்த செய்தியை பார்த்துட்டு அவர் எப்பயுமே கூறுவா, ஷூட்டிங் கரெக்டாக ஆறு மணிக்கு ஷூட்டிங்லாம் போயிடுவாங்க. அவர் எட்டு மணிக்கு இந்த செய்தித்தாளை பாய்ச்சி படிக்கும்போது பிரபாகரன் கொல்லப்பட்ட அந்த செய்தி கேள்வி கேட்டமே பேப்பரை மூடி வச்சுட்டு மிக கனத்த மனதோட அந்த ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு வெளியே போயிட்டார். அதுவே உணர்ச்சி உணர்வு. இது நடந்த சம்பவம். இது நடந்த சம்பவத்துக்கு எடுத்துக்காட்டு யாருன்னா அந்த படத்தோட டைரக்டர், அந்த படத்தை வேலை யூனிட் ஆட்கள் எல்லாமே அதுக்கு சாட்சிருக்காங்க. உங்களை மாதிரி போயிட்டு நாங்கள் நான் பிரபாகரன் பேரை சொல்லிட்டு, கேப்டன் தலைவர் பிரபாகரன் பேரை சொல்லிட்டு பத்து காசு பிறகு தின்னுக்கிட்டோ அரசியல் பண்ணிக்கிட்டோ வெளிநாட்டு மக்களை காசு வாங்கிட்டோ அவர் அரசியல் பண்ண கிடையாது. சரியா? அந்த பாண்டியன் ஒரு மனுஷன் பேசுறாப்புல. இதே பாண்டியன் ஏன் வந்து ஐயா அண்ணாதுரை பேச மாட்டேன்றாரு, ஐயா கலைஞர் கலைஞரை பேசுற, ஐயா எம்ஜிஆர் பேசுற, அம்மா ஜெயலலிதா அம்மா பேசுற, என்ன காரணம் தெரியுமா? அவங்களாம் அன்னைக்கு கரண்ட் பவர்ல இருந்தாங்க. இதே எங்க தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆட்சி உட்காந்தாருக்கு. இதே பாண்டியன் இப்படி இப்படி பேசுற பாண்டியன் நாளைக்கு எங்க தலைவரை பத்தி அவரு தங்கமான மனுஷங்க, அவர் வைரமான மனுஷங்க பேசுவாங்க. அதுக்கு ஏன் தெரியுமா? இதெல்லாம் வந்து யூடியூப் வச்சு விவசாயம் பண்ண விவசாய நாய். ஏன்னா நான் அப்படி பேசுற அவசியம் தப்பா நினைக்காங்க. வயசுக்கு மூத்தாலும் தவறா பேசுற நோக்கம் கிடையாது. எங்க அண்ணனை எவன் பேசினாலும் சரித்தேன், யார் பேசினாலும் சரிச்சேன், கடவுளே பேசினாலும் கண்டிப்பா எதிர்த்து கண்டிப்பா நான் கேட்பேன். அதுல எந்த மாற்றமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூ ஒவ்வொரு சூழ்நிலையும் இப்ப ஆள் ஆளுகின்ற தரப்புலையும் சரி, மத்திய தரப்புலையும் சரி, பிச்சை எடுத்து எங்க எங்க அண்ணனை பத்தி தப்பா தவறா பேசிட்டீங்க. ஏய் பரவேசி நாயடா, அந்த மனுஷன் ஆட்சியே இல்லடா. எந்த மக்கள் பணத்தை வரி வச்சு கொண்டு கொள்ளடிச்சாரு, சினிமா நடிச்சாரு. நீ வந்து பத்திரிகை தொழில் பண்ண, மாச சம்பளம் வாங்கினீல, அந்த மாச சம்பளம் வாங்கி பத்து காசு வேணா உதவி செஞ்சு நீ. எங்க அண்ணன் சினிமா நடிக்கும் போது சுனாமி வந்துச்சு, அப்ப அள்ளி கொடுத்தாரு. சரியா? நான் நான் பண்ணத்துல இலங்கை தமிழர் பிரச்சனை முன்னிட்டு மத்திய அரசு மாநில அரசு ஆர்ப்பாட்டம் பண்ணாப்புல. இது போக கொரோனா காலங்கள்ல எங்க தளபதியும் சரி, எங்க எங்க தல எங்க தளபதி ரசிகனும் சரி, ஒவ்வொரு ஊர்லயும் எங்கெல்லாம் முடிஞ்ச உதவி அள்ளி அள்ளி கொடுத்து பாத்துக்க. இப்படி ஏதாவது ஒரு கட்சிக்காரன் செஞ்சிருப்பீங்களாடா? எங்க அண்ணன் பிறந்த நாள் முன்னிட்டு நாங்க ஒவ்வொரு நகரம், ஒவ்வொரு ஒன்றியம், ஒவ்வொரு பேரூர்லையும் எண்ணற்ற முறையில் நலத்திட்டம் பண்ணிப்போம். ஆண்ட கட்சியும் சரி, ஆளுகின்ற கட்சியும் சரி, ஆண்ட அமைத்த இன்னும் இதுக்கு முன்னே ஆண்ட அமைச்சர் அவனும் சரி, அவன் ஆட்சியில் இருந்தால் மட்டும் நீ பத்து ரூபா ஒரு பத்து லட்டு வாங்கி கொடுப்ப, லட்டை வாங்கி கொடுத்து அதை செய்தி ஆக்கிடுவ. எங்க எனக்கு மீடியா கிடையாது. விரைவில் எங்களுக்கு ஒரு மீடியா வரும். மீடியாவில் நாங்களும் கொஞ்சம் நிறைய பேசுவோம், டிபேட்டு வந்து பேசுவோம். பேசும்போது நாங்கள் செய்த உதவிகள், நாங்கள் எங்கள் மேலே நீ குற்றச்சாட்டு சொல்றீங்கள, உன்னால் பொய்யான குற்றச்சாட்டு சொல்ல முடியுமே தவிர்த்து வந்து உண்மையான குற்றச்சாட்டு பேச முடியாது. காரணம் தெரியுமா? நாங்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்து நிற்கிறோம். எவன்ட்டு பத்து காசு பெரிய தின்னு நிற்க கிடையாது. ஒன்னி மாதிரி ஒவ்வொரு சேனலையும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு தலைப்பு தப்பாக நாங்கள் பேச கிடையாது. நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த மக்களுக்கு நாங்கள் ஆட்சி வந்து என்ன செய்வோம், இந்த மக்களுக்கு வந்து நாங்கள் ஆட்சி வந்தால் அடித்தட்டு மக்கள் பிரச்சனை என்ன பிரச்சனை இருக்குது, அந்த மக்கள் பிரச்சனை என்னென்ன தேவைப்படுது, அதை மக்கள் வரி பணத்தை வச்சு நம்ம என்ன செய்யலாம், அதைத்தான் செய்ய போகிறோம். ஏற்கனவே நான் நிறைய விஷயம் நல்லது பண்ணியிருக்கோம். அன்னைக்கு நான் பண்ணும்போது ஒரு நூறு பேருக்கோ ஒரு ஐநூறு பேருக்கோ ஆயிரம் பேருக்கோ பண்ணியிருப்போம். ஆனால் அதிகாரத்துக்கு வந்தால் மட்டும்தான் இங்கே இருக்க மத்தியா ஒரு எட்டு கோடி பேர் மக்கள் இருக்காங்க. அந்த எட்டு கோடி மக்களுக்கு நான் நல்லா செய்யணும்டா, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து உட்காரணும். அதுக்காக எங்கள் தளபதி வந்து அரசுக்கு வந்து தவிர்த்து வந்து உன்னை மாதிரி சந்து சந்தா போய் தெரு தெரு பிச்சருக்கு வர கிடையாது. ஏன் தெரியுமா? அவர் அளவளவு ஒரு சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. ஒரிஜினலா ஒரு ராஜா மாதிரி வாழ்க்கை வாழலாம். உன்னை மாதிரி பறையசி போயிட்டு இத்து புணங்கிட்டு மானங்கட்ட நாயிட்டேன்னு அவர் பேச்சு வர கிடையாது. எல்லாம் மீறி வாராது. கண்டிப்பா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிப்பாரு. ஆட்சியை பிடிச்ச பிறகு நீ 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 எல்லாம் வயசாகி போச்சு, உன் வயசு ஒரு எழுபது வயசு ஐம்பது வயசு இருக்க, நீ நாய் ஊற்றி வச்சுவேன். நாங்கள் ஊரா நாற்பது வயசுக்காரன் ஒவ்வொருத்தையும் சிங்க சிறுத்த மாதிரி உட்காந்து முடிச்சுக்க பிச்சு பெடல் எடுப்பான். ஒன்னே கிடையாது. மக்கள் விஷயங்களையும் சரி, மக்கள் நலத்திட்ட விஷயங்களும் சரி, மக்களுக்கு நாங்கள் கொண்டு போய் நாங்கள் பண்ணக்கூடிய உதவிகளும் சரி பயங்கரமா இருக்கு. அதை பார்த்து நீ இந்த எழுபது வருஷ அரசியல் வரலாற்றுல இப்படி ஒரு தலைவனை தேடி பிடிச்சிருக்க மாட்டேன், உன்னால் நீ கண்ணில் கூட பார்த்துருக்க மாட்டேன். இதே மாதிரி ஒவ்வொருத்தையும் பேசுறேன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் நான் பதில் கொடுப்பேன். அதனால வார பிரச்சனை சந்திக்க என்ன வந்தா பிரச்சனை சந்திக்க ரெடி, அனைத்துமே சட்ட ரீதியாக சந்திக்க ரெடி. மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும். மரியாதை எல்லாம் பேசுனா உன்னைய போன்ற நாய்களுக்கு எந்த சூழ்நிலை மரியாதை தர முடியாது. தெரிஞ்ச பாத்துக்க. வாழு வாழ்க்கை தமிழுக்காக, போற உயிரின் தலைவனுக்காக வாழ்க. ஜெய்ஹிந்த்.